உருவாய் அருவாய் உளதாய் எலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. மகாபாரதத்துல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பீஷ்மர் அப்படின்றவரு குணத்திலையும் சரி ஒழுக்கத்திலையும் சரி வீரத்திலையும் சரி மிகச் சிறந்தவர் அப்படின்னு பீஷ்மரை சொல்லலாம். சகுனி வந்து பாத்தீங்கன்னா நயவஞ்சகத்திலும் சூழ்ச்சியிலும் ரொம்ப பேர் போனவன் அப்படின்னா சகுனி அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா கிருஷ்ணர் சொல்றாரு பீஷ்மரை விட சிறந்தவன் சகுனி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஏன்னா பீஷ்மர் வந்து ரொம்ப நல்லவரு, சகுனி அப்படின்றவன் எல்லா இடத்துலயும் சூழ்ச்சி செஞ்சு எப்படி பாண்டவர்கள் எல்லாம் வீழ்த்தலாம் அப்படின்னு அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி சகுனி வந்து நல்லவனா இருக்க முடியும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. அதுதான் கிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்றாரு ஒரு கதை மூலியமா. அத உங்ககிட்ட நான் சொல்ல போறேன். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். சுலபன் வந்து சகுனியின் தந்தையான சுலபன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உயிர் துறக்கும் அந்த நேரம் வருது. அந்த நேரத்துல சகுனிய கூப்பிடுறாரு. சகுனிய கூப்பிட்டு, மகனே என் கை விரல்களை வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சுலபன் சொல்றாரு. என்ன தந்தையே, ஏன் என்ன கை விரல்களை வெட்ட சொல்ற? எனக்கு எவ்வளவு வித்தைகளை கத்து கொடுத்த இந்த கை என்ன வாரி அணைச்சி மகனே அப்படின்னு ரொம்ப பாசமா அணைச்ச இந்த கையை என்ன வெட்ட சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு சகுனி கேக்குறான். ஆனா வேற வழி இல்ல, நீ முதல்ல யாராவது வர்றதுக்குள்ள கண்டிப்பா இந்த கையை கை விரல்களை வெட்டிடு அப்படின்னு சுலபன் சொல்றான். இவனும் வேற வழி இல்லாம தந்தை சொல்ற அந்த சொல்ல கேட்கணும் அப்படின்றதுக்காக அழுதுகிட்டே அந்த கை விரல்களை வெட்டுறான். வெட்டின உடனே அதுக்கப்புறம் சுலபன் சொல்றான், அழுதுகிட்டே சொல்றான், வலி தாங்க முடியாம அந்த வலியில வந்து ரொம்ப கத்திடக்கூடாதுன்னு கண்ணை இறுக்கி புடிச்சுக்கிட்டு பல்ல இறுக்கி கடிச்சிட்டு இருக்கான் அந்த வலியிலையும் கூட. அப்புறமா சகுனி கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நம்ம குடும்பம் எவ்வளவு ரொம்ப நல்ல குடும்பம், மகாலட்சுமி போல ஒரு பொண்ணு, மூணு சிங்க குட்டிகள்ல மாறி ஒரு பை மூணு பையனுங்க, அதுல கடைக்குட்டி நீதான் அப்படின்னு சொல்லிட்டு சகுனிய பார்த்து சொல்றான். அவ்வளவு சந்தோஷமா நம்ம காந்தார நாட்டை ஆண்டுட்டு வந்து அவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். நம்ம வாழ்க்கையை இப்படி நிர்மூலம் பண்ணி இந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டானே, ஒவ்வொருத்தரா நம்ம குலத்துல மடிஞ்சுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு சகுனி கிட்ட சொல்றாரு. நம்ம இந்த இறப்புக்கெல்லாம் காரணமான பீஷ்மரை நம்ம குலத்தையே நம்ம எப்படியாவது நம்ம வேற இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சகுனி கிட்ட கேக்குறாரு. அதுக்கு சகுனி சொல்றான், அப்பா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் பீஷ்மர் மேல அவ்வளவு கோபம் இருக்கு, விட்டா நான் அவனை இப்பவே கொன்னு முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சகுனி அவ்வளவு கோவப்படுறான். ஆனா அதுக்கான மன வலிமையும் சரி போர் படையும் சரி நம்ம கையில இல்லையே, என்ன பண்ண முடியும்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு சுலபன் சொல்றான், நீ வந்து போரிட்டு ஒரு அவனை நீ தோற்கடிக்கிறதுன்ற சாதாரண விஷயம் கிடையாது, அது உன்னால முடியும் முடியாது. ஆனா நரி போ நரி போல தந்திரமா யோசித்த அப்படின்னா கண்டிப்பா நீ அவனை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட சூழ்ச்சிகளால அவனை கண்டிப்பா வீழ்த்த முடியும் அப்படின்றாரு. நான் இன்னைக்கு வெட்டி எடுத்த அந்த விரல்களை ஒரு பகடைக்காயா செஞ்சுக்கோ, நீ மனசால என்ன என்ன நீ நினைச்சாலும் அதுவா நான் வந்து உருண்டு வந்து விழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சுலபன் சொல்றான். அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவனுடைய உயிரானது கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இவனுக்கு சகுனிக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றான், இப்ப நம்ம இந்த சிறையில இருக்கோம், எதுக்காகனே தெரியாம இருக்குமே, ஏன்பா நம்ம இந்த சிறையில அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சகுனி கேக்குறான். ஆமா மகனே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா காந்தாரிய திருமணம் செஞ்சு கொடுக்கறதுக்காக பீஷ்மருக்காக பேசி முடிச்சோம். பீஷ்மர் வந்து இப்போ நார்மலா வந்து ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அந்த நாட்டு மேல நாடு போர் தொடுப்பாங்க. அந்த மாதிரி காந்தார நாட்டுக்கு மேல போறாரு பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அதுக்கப்புறம் தான் தெரியுது பீஷ்மர் வந்து துருபதனுக்கு தன் மகளை கேட்டு வந்திருக்காங்கன்னு. ஏன்னா துருபதனுக்கு இரண்டு கண்களுமே கிடையாது, அதனாலதான் சுலபனும் யோசிச்சான். ஆனா வேற வழி இல்ல, தன்னுடைய நாட்டு மக்கள் அனைவரையும் சிறைப்பிடிச்சு எல்லாரையும் கொன்னு தீத்துருவான் அப்படின்றதுக்காக அவனும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறான். இதை கேட்ட காந்தாரி வந்து இரண்டு கண்களுமே இல்லாத ஒருவனா நான் திருமணம் செஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரியும் கொஞ்சம் யோசிக்கிறா. யோசிச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு நாட்டினுடைய ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆணுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கும் உரிமை இருக்கு. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நான் இதை வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரியும் சமாதானமாகிறா. ஆனா காந்தாரியின் ஜாதகப்படி வந்து பாத்தீங்கன்னா முதல் கணவன் இறந்து போவான் அப்படின்றது ஐதீகமா இருந்தது. அதனால ஒரு ஆட்டுக்கடாய வந்து திருமணம் செஞ்சு வெட்டிடுறாங்க. வெட்டிடுத இத வந்து பீஷ்மருக்கு எப்படியோ தெரிஞ்சு போகுது. இதை தெரிஞ்ச உடனே பீஷ்மர் வந்து என்னது ஒரு விதவை வந்து என் குலத்தை காக்க வந்தவளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுப்பா இருக்கான். என்னது ஒரு விதவைய விதவை பொண்ணை வந்து எங்க குலத்துல இப்படி குலத்தையே நாசம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு பீஷ்மர் ரொம்ப கோபமா வந்து அவங்கள குலத்துல யார் யார் சேர்ந்தவங்களோ இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாரையுமே என்ன பண்றான், சிறைப்பிடிச்சு வைக்கிறான். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி சாதத்தை மட்டும்தான் அந்த சிறையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறான். அவ்வளவு கொடுமைப்படுத்தி தன்னுடைய ஒவ்வொருத்தருமா இறந்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்பயும் வந்து அந்த ஒவ்வொரு நாளும் ஒரு கைப்பிடி சாதத்தை வந்து சகுனிக்கு கொடுத்து வளர்த்து வந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மகனே நம் குலத்துல யாராவது ஒருத்தர் உயிரோட மிஞ்சணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கிடையாது, நீ எப்படியாவது பீஷ்மரின் குலத்தை வேற இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஒரு கைப்பிடி சாதத்தை கொடுத்ததை கூட நான் உங்களுக்கு உனக்கு கொடுத்து எங்க எல்லாருடைய உயிரும் ஒவ்வொரு நாளா மடிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே உயிரை இறக்க இறக்க ஆரம்பிக்கிறான்.
இறக்க ஆரம்பிச்ச உடனே எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, எப்படியாவது பீஷ்மருடைய குலத்தை வேற அறுப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உயிரை விட்டுறான். கட்டி அணைச்சி அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சகுனியும் ரொம்ப ஆதங்கத்தோட அழுந்துட்டே இருக்கான். இதை தெரிஞ்ச காந்தாரி, காந்தாரியுடைய சொந்தங்கள் எல்லாம் சிறையில தான் இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட காந்தாரி வந்து தன் சொந்தங்களை விடுவிக்கும்படி கேக்குறா. கேட்ட உடனே அவங்களையும் விடுவிக்கிறாங்க. விடுவிச்ச உடனே சகுனி தன் கூடயே சகோதரி கூடயே இருக்கான். அவளுக்கும் நூறு குழந்தைகள் பிறக்குது. நூறு குழந்தைகளும் அவன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய நூறு குழந்தைகளும் தன் வசப்படுத்தி பகைவர் பாண்டவர்களை பகைவர்களா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அவனும் வந்து பாத்தீங்கன்னா நூறு கௌரவர்களும் இறந்து போனாங்க. சகுனியும் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போகிறான். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பேரும் இறந்தவங்க எல்லாருக்குமே வந்து யாக குண்டம் ஒண்ணு வளர்த்து அவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கிருஷ்ணர் வருகை புரியுறாரு. வருகை புரிந்த உடனே கிருஷ்ணர் ஆஹ் தர்மர் வந்து எல்லாரையுமே வரவேற்கிறாரு. வரவேற்ற உடனே தர்மர் வந்து கேக்குறாரு, கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு, எல்லாம் ரெடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருக்கும் வைக்க வேண்டிய வாகனங்களை வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு. தர்மர் வந்து சொல்றாரு, எல்லாருக்குமே பீஷ்மருக்கு யாகத்தின் முதல் வேண்டுதல் வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் குரு துரோணர், இந்த மாதிரி ஒவ்வொரு வரிசையா அடுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னது பீஷ்மருக்கா, சகுனிக்குத்தானே நீங்க முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் கிட்ட கேக்குறாரு. இந்த அஞ்சு பாண்ட அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் என்ன பண்றாங்க, கண்ணை சிவந்தபடி ரொம்ப கோபமா, என்ன கிருஷ்ணா நீ சொல்ற, சகுனிக்கா சூழ்ச்சியாலையும் நயவஞ்சகத்தாலையும் இருக்கிற சகுனிக்கு நீ முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு ரொம்ப கோபமா அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் பேசுறாரு. ஆமா நீங்க சகுனிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அஞ்சு பேரும் கேக்குறாங்க. அதுக்கு ரொம்ப நிதானமா சொல்றான். ஏன்னா வீர மரணம் அடைஞ்ச ஒருத்தருக்கு மட்டும்தான் இத இந்த சடங்குகள் எல்லாம் நம்ம செய்யறோம் அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. ஏன்னா தர்மர் கேக்குறாரு, வீர மரண வீர மரணம் அடைஞ்சது யார், எப்படி நீ அவங்கள சொல்லலாம், வீரத்திலையும் சரி குணத்திலையும் சரி ஒழுக்கத்திலையும் சரி ரொம்ப சிறந்தவர் பிதாமகர் பீஷ்மர் மட்டும் தானே, அவரு தானே வீர மரணம் அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் சொல்றாரு. அப்படியெல்லாம் கிடையாது, ஒரு செயல் வந்து நினைச்சு அது முடிஞ்ச அதுதானே வீர மரணம், அவன் இந்த குலத்தையே வேற அறுக்கணும் அப்படின்னு நினைச்சான். சகுனி வந்து பாத்தீங்கன்னா நூறு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நூறு கௌரவர்கள், இந்த பக்கம் அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள், இவங்க எல்லாரையுமே கொல்றதுதான் அவனுடைய சூழ்ச்சியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். இந்த நேரத்துல திருதராஷ்டிரன் ஏஞ்சி நின்னு கேக்குறான், இன்னது சகுனி என்னுடைய நூறு புதல்வர்களுக்கு காரணம் சகுனியா, பாம்புன்னு நினைச்சு தெரியாம அவனை என் கூடயே வச்சு என் பிள்ளைகள் கூட பழக வச்சு என்னுடைய நூறு புதல்வர்களையும் இன்னைக்கு இழந்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கப்புறம் அவன் கிருஷ்ணர் சொல்றாரு, அவன் பாம்பு இல்ல, தக்க புலி அவன் சரியான சமயம் வர வரைக்கும் காத்திருந்தான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நூறு கௌரவர்கள், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அஞ்சு பஞ்ச பாண்டவர்கள், இவங்க எல்லாரையுமே வேறறுத்து பீஷ்மரின் குலத்தையே வேற இருக்கிறது தான் இவனுடைய செயலா இருந்தது. அதுல எல்லாமே செய்துட்டானே அப்படின்னு தர்மன் கேக்குறான். சூழ்ச்சிகள் பல புரிந்து நயவஞ்சகனுக்கு முதல் மரியாதை எப்படி கொடுக்க முடியும், எங்க மனமானது அது தவிர்க்குது அப்படின்றதுக்காக தர்மன் சொல்றாரு. அது அதுக்காக கிருஷ்ணர் சொல்றாரு, உன்னால கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்போட கேக்குறாரு. அதுக்கு சகாதேவன் வந்து கேசவா, அவனுடைய கிருஷ்ணருடைய காலை பச்சிக்கிட்டு, கேசவா நீ மாதவன் சொன்ன அந்த செயலை வந்து மறுத்துட்டாங்க பாண்டவர்கள் அப்படின்ற அவப்பேர் எங்களுக்கு வேணாம், நீ சொன்னபடியே சகுனிக்கே இந்த முதல் முதல் மரியாதையே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாகமும் முடிவடையுது. முடிவடைஞ்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு ஒருத்தொருத்தரா வீட்டுக்கு போறாங்க. கிருஷ்ணரும் கிளம்புறாரு. கிளம்புன உடனே சகாதேவன் அவனை பின்தொடர்றாரு கிருஷ்ணரை. அப்படி தொடரும் போது கொஞ்ச தூரம் போன உடனே கிருஷ்ணரை கூப்பிட்டு சொல்றாரு, மாதவா நீங்க ஏதோ ஒரு செயல் செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அப்படி நீங்க சகுனிக்கு பணிஞ்சு பேசும்போது ஏதோ ஒரு காரணம் ஒண்ணு இருக்கு. அது நான் சகுனியை கொன்ன காரணத்தினால உங்களை கேக்குறேன், அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவன் கேக்குறான். அதுக்கு கிருஷ்ணரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, தன்னுடைய குடும்பத்தையே எல்லாரையுமே தன் முன்னாடியே வந்து ஒவ்வொருத்தரா இறந்து போறா இத காட்சிகளை கண்டு அவங்கள பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய பீஷ்மரின் குல குலத்தையே வேற இருக்கிற அவன் தானே சிறந்தவன், அவன் எப்படி நல்லவனா இல்லாம இருக்க முடியும்? நம்ம குருஷேத்திர போர்ல பல சூழ்ச்சிகள் புரிஞ்சோம், அப்பயும் வந்து நம்ம செஞ்சதெல்லாம் தர்மமாச்சு. பீமன் வந்து துரியோதனன் கொன்னா அதுவும் தர்மமாச்சு. அபிமன்யுவை கொண்ட ஜெயத்ரதனை கொன்னா அர்ஜுனன் அதுவும் தர்மமாச்சு. அதுக்கப்புறமா வந்து பீமன் வந்து துச்சாதனனை கொண்டு அவனுடைய ரத்தத்தை தன்னுடைய திரௌபதி கூந்தல்ல தடவுனான், அதுவும் தர்மமாச்சு. அப்ப அவனுடைய குடும்பத்துக்காக அவன் செஞ்சதும் தர்மம் தானே. தன்னுடைய குலத்தையே முழுமையா தன் கண் முன்னாடியே இறக்கிறத பார்த்து ஒவ்வொரு நாளும் அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளவு நாள் உயிரை கையில பிடிச்சு எல்லாரும் மடிஞ்சதுக்கு அப்புறமா அவன் மடிஞ்சானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு இந்த சகாதேவன் கேக்குறான், நம்ம அஞ்சு பேரும் நாங்க அஞ்சு பஞ்ச பாண்டவர்களும் உயிரோட இருக்கோமே, அவனுடைய ஆசை எப்படி நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கிருஷ்ணரும் ரொம்ப சிரிச்சபடியா சொல்றாரு, நீங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறது நடைப்பிணமாதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய சொந்தங்கள் அதே மாதிரி உன்னுடைய அஞ்சு புதல்வர்களையும் நீங்க இழந்துட்டு நடைப்பிணமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி ஜெயிச்சதா நீங்க நினைச்சுக்கலாம், அவன் தான் ஜெயிச்சான், சகுனி தான் ஜெயிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு வினாடியும் நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் என் பெயரை சொல்லிட்டு என் இதாவே தெரிஞ்சிட்டு இருந்தான். அவன் நல்ல எண்ணத்துல அதை செய்யல என்னாலும் தீய எண்ணத்தோட செஞ்சிருந்தாலும், ஆனா என்னை எப்பயுமே நினைச்சிட்டு இருந்தான்ல, அவன் என்ன ஆஹ் பக்தனா நான் ஏத்துக்கிட்டேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிப்போட கிருஷ்ணர் சொல்றாரு. சகாதேவன் ரொம்ப வியப்போட கே பாக்குறாரு. காரணம் என்ன அப்படின்னாக்கா, நீ ரொம்ப திட்டிட்டே இருந்தா கூட உன்னோட பக்தனா நீ ஏத்துக்கிட்டியே, அதுவே பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சகாதேவனும் நீங்க செஞ்சதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீங்க சொல்லுங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல பீஷ்மர் ரொம்ப நல்லவரா இல்ல சகுனி ரொம்ப நல்லவரா அப்படின்றத இந்த வீடியோவினுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு இந்த வீடியோ ஒரு அஞ்சு பேருக்காக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.